கவனமாக இருக்க வேண்டும். பல வாலிபர்கள் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். மதிப்புக்குரிய வாலிபர்களே, இந்த மூன்று குழந்தைகள், இந்த மனிதருடைய மனைவி, எந்த ஒரு உதவியும் இல்லாத மனைவி, இவர்களது நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். தயவு செய்து, நான் பிறரை வாழ வைக்க வந்தவன், பிறரை அழிக்க வந்தவன் அல்ல. அழிக்க வந்தவன் சைத்தான். நான் சைத்தான் அல்ல, நான் மனிதன். நான் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க வந்தவன் என்ற உணர்வோடு வாழுங்கள். தயவு செய்து இதன் பிறகு இப்படியான தவறுகள் நடைபெறாமல் இருப்பதை உத்தரவாதம் செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி. பலரும் திட்டி தீர்க்கிறார்கள், பலரது சாபமும் உங்களை வாழ விடாது. யாரை சொல்கிறேன் என்றால், மிருகங்கள் போல வாகனங்களை ஓட்டுகின்றவர்கள், அதனை ஓட்டுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் ஓட்டுகின்ற பொழுது, இந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களை பாதுகாக்காமல் மீறி இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற பொழுது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் வெட்கி